Hi friends, welcome to B L Tamil channel. இன்றைக்கி சூப்பரான உருளைக்கிழங்கை வச்சு சிப்ஸ் தாங்க செய்ய போகிறோம். வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ இது மேலே இருக்கிற தோலை எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோலை எடுத்து வச்சுக்கிட்டேன். காய் செதுக்கிறத இது போல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் இருக்கிறத இதில் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்க ரொம்ப மெலிசாவும் வேணாம், ரொம்ப திக்காகவும் வேணாம், மீடியம் சைஸில் பண்ணிக்கோங்க. இது போல் எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த தண்ணியில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஸ்டார்ச்லாம் போகும். ரெண்டு வாட்டி நல்லா அலசிட்டு இது போல் தண்ணி இல்லாத வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு காட்டன் துணியை கீழே விரிச்சிட்டு இதை வந்து ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எப்படி அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ அடுக்கிட்டு மேலே இது போல் ஒரு துணி இல்லைனா கர்ச்சிப் எதனா டவல் வச்சு மேலே இருக்கிற தண்ணியை இது போல் டிப் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா அதில் உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணிலாம் ஃபுல்லாக போயிடுங்க. எல்லாத்தையும் இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கிட்டு கடாயில் இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் ஆன உடனே மீடியம் ஹீட்டில் வச்சுக்கிட்டு இதை ஒரு ஒரு பீஸாக இதில் சேர்த்துக்கலாம். இது போல் பபிள்ஸ் வரணும். எண்ணெய் சூடாக இருக்கணும். இதை சேர்க்கும் போது மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நல்லா இது போல் ரெண்டு மூணு வாட்டி நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்தீங்கன்னா சலசலப்பு வந்து கொஞ்சம் அடங்கிட்டு இருக்கும், எண்ணெயோட சலசலப்பு. பாருங்கள், இந்த டைம் வந்து எடுத்துக்கலாம். மொறு மொறுன்னு இருக்கணும். எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். மீதமுள்ள எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து சூடாக இருக்கும்போதே கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இதை கலந்துக்கலாம். நீங்கள் வேணும்னா சில்லி பவுட்ரு கூட இதில் சேர்த்துக்குங்க. சூடாக இருக்கும் போதே சேர்த்திங்கன்னா அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.